தானியேல் இடைவிடாமல் ஆராதித்தார். பாபிலோன்ல உயர். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். Praise God. காலேப்புக்கு காலை கொண்டு போய் மலைநாட்டில் மிதிக்கக்கூடிய பவர் என்ன செய்து இருக்கு. அதனால காலேப்பை பார்த்து சொல்றாரு, உன் கால் மிதிக்கும் தேசம் எல்லாம் அப்படிங்கிறாரு, உனக்கு நான் கொடுப்பேன்னு. ஆபிரகாமுக்கு கண்களை ஏறெடுத்து பார்க்குற அளவுக்கு என்ன இருக்குது? பலன் இருக்கு. அதனால உன் கண்களை ஏறெடுத்து பார், நீ பார்க்கும் இந்த பூமியை உனக்கு. ஆனா யாக்கோபிட்ட இந்த ரெண்டுமே கிடையாது. யாக்கோபிட்ட ரெண்டுமே, காலை தூக்கி வைக்கவும் முடியலை, கண்களை வைத்து ஏறெடுத்து பார்க்கவும் முடியலை. படுத்து கிடக்கிறாரு. ஆண்டவர் சொப்பனத்தில் தரிசனமாகி சொல்றாரு, நீ எழுந்துரு, நல்லா அங்கங்க பாரு, உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லலை, நீ படுத்திரு மகனே, நீ படுத்திருக்கும் நிலைமையிலையும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். என் ஆசீர்வாதத்தை உன்னுடைய சூழ்நிலைகள், உன்னுடைய மனநிலைகள் தடுக்க முடியாது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒரு டயலாக், இன்னொரு டயலாக் சொல்றேன், தேவனுடைய மகிமையை கண்டால் நீங்கள் விசுவாசிக்காம இருக்க முடியாது. Praise God. விசுவாசித்து மகிமையை பார்க்க முடியாம நிறைய பேர் போயிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், மகிமையை பார்த்தவங்களால விசுவாசிக்காம இந்த இடத்துக்கு நான் உங்களை கொண்டு வரேன். கையை தட்டி கையை தட்டி நான் தேவ மகிமையை பார்ப்பேன். என் விசுவாசம் கூடும், அவிசுவாசம் விசுவாசமாய் மாறும், விசுவாசம் மகா பரிசுத்த விசுவாசமாய் மாறும். இதை ஆவியானவர் நம் மத்தியிலே பலமாய் செய்கிறார். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு திறவுகோலை நான் எதிர்பார்க்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்க ஆண்டவரை ஆராதிங்க. நல்லா மனப்பூர்வமா என்ன பண்ணுங்க, ஆண்டவரை. இந்த ஆராதனைக்கு இருக்கிற எஃபெக்டை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஈசாக்கை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. இப்போ ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, உன் ஏக புத்திரனும் நீ நேசிக்கிற உன்னுடைய அந்த புதல்வனை என்ன பண்ணணும், எனக்காக பலியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, பலியா கொடுக்கும்படி கொண்டு வர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈசாக்கை கொண்டு போய் கட்டை மேலே என்ன பண்ணியாச்சு, அடுக்கியாச்சு. இப்போ வெட்டிட்டு அவரை நெருப்பு வச்சு என்ன பண்ணணும், பலியாக கொடுக்கணும். இந்த இடம்தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர் தடுக்கிறாரு, உன் பிள்ளையாண்டான் மீது என்ன பண்ணாத கையை. ஸோ ஈசாக்குக்கு பதிலாக அங்கே ஒரு கடா என்ன பண்ணப்படுது, கொடுக்கப்படுகிறது. இந்த குடும்பத்தில் ஏன் இவ்வளோ பெரிய அற்புதம் நடக்குது அப்படின்னா, இந்த குடும்பமே ஆராதிக்கிற குடும்பம். எங்கே போனாலும் கர்த்தருடைய நாமத்தை நல்லா தொழுது கொள்ளுகிற குடும்பம். ஆராதிச்சா ரட்சிப்பு உண்டாகும், ஆராதிச்சா ஐஸ்வர்யம் உண்டாகும், ஆராதிச்சா மேய்ச்சல் உண்டாகும். ஆராதிக்க ஆராதிக்க தானியேல் இடைவிடாமல் ஆராதித்தார். பாபிலோன்ல உயர் கையை தட்டி Praise God. நம்முடைய தேவன் நல்ல அனுகூலமான இடத்துல மட்டும் நம்மை உயர்த்தி வைக்கிற தேவன் கிடையாது. சாதகமான இடத்துல உயர்த்தி வைக்கிற தேவன் கிடையாதுங்க. பாதகமான இடங்களிலும் ஆ கையை தட்டி, சில நெருக்கடியான நேரங்கள்லையும் கையை தட்டி கையை தட்டி. தாவீதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். தாவீது எப்பவும் நல்லா ஆண்டவரை ஆராதிக்கிற மனுஷன். Praise God. அவர் சொல்றாரு, நான் நல்லா இருந்தப்போ ஒரு லட்சம் தாளந்து பொண்ணை சவதரித்தேன்னு சொல்லல, என் சிறுமையில கையை தட்டி. உங்களுடைய சிறுமெல்லாம் என்னங்க சிறுமை, அதெல்லாம் அடிச்சு தூக்கிட்டு போயிருங்க.